அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பல்லடம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அதிமுகவே சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்று அதிமுகவின் கோட்டையாக திகழ்கிறது பல்லடம் தொகுதி. தற்போது திமுக பல்லடத்தின் சட்டமன்ற தொகுதியை வென்றெடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னோக்கி உள்ளது. இந்நிலையில் அதிமுகவின் வியூகம் தற்போது யாரும் அறிந்திட முடியாத அளவில் தனித்துவமாக தலைமை பல்வேறு வழிமுறைகளை எடுத்து வருவதாகவும், அதன் அடிப்படையில் இம்முறை திமுக மற்றும் எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரத்தை எல்லாம் முறியடித்து பல்லடத்தை தங்கள் தொகுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் வெவ்வேறு வியூகங்களில் அதிமுக வேட்பாளர்களை தேர்வு செய்ய தமிழகத்தில் முற்பட்டுள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து பல்லடத்தை பொறுத்தவரை ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த இரண்டாவது முறை வாய்ப்பு மறுக்கப்பட்ட வேட்பாளர்களை அதிமுக கட்சி தலைமை வேட்பாளர்களாக நிறுத்துவதில் பெருத்த தயக்கம் ஏற்பட்டுள்ளது எனவும், அதன் அடிப்படையில் பார்த்தோமேயானால் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு இம்முறை வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இல்லை என்றும், மேலும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் கடைக்கோடி தொண்டனுக்கும் ஆளுங்கட்சி இல்லாத நிலையில் அதிமுகவிற்காக அயராது பாடுபட்டவர்களுக்கும் சீட் கொடுக்கவும், அதேபோல இம்முறை இளைஞர்களை முன்னிறுத்தி சீட் வழங்க அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதாகவும், அதன் அடிப்படையில் அதிமுகவின் பல்லடம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கான சீனியாரிட்டியை பார்த்தோமே ஆனால் தற்போது பல்லடம் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள எம் எஸ் எம் ஆனந்தன் பல்லடத்திலேயே போட்டியிட வாய்ப்பு உள்ளது என்றும், இந்நிலையில் திருப்பூர் அதிமுகவின் பெரும் தூணாகவும் தொண்டர்கள் மத்தியில் பொதுமக்கள் மத்தியில் முன்னாள் அமைச்சராக இருந்து திருப்பூரில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து அவரது சொந்த தொகுதியான வடக்கு தொகுதியிலும் போட்டியிட பெரும் வாய்ப்பு உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து பல்லடத்தின் ஒன்றிய செயலாளராகவே இருந்து பஞ்சாயத்து தலைவர்களாக பணியாற்றி சீனியாரிட்டியான நிர்வாகிகளுக்கு அதிமுக தலைமை சீட் வழங்கும் என்றால், அதன் அடிப்படையில் பார்த்தோமே ஆனால் பொங்கலூர் ஒன்றிய செயலாளராக இருந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் அதிமுகவின் பல்வேறு பதவிகளிலும் பணியாற்றி பஞ்சாயத்து தலைவராக பணியாற்றி தற்போது பல்லடம் பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்று வருவதாக உள்ள யு எஸ் பழனிசாமி என்பவர் இம்முறை சட்டமன்ற வேட்பாளராக அதிமுகவில் அறிவிக்கப்பட பெரும் வாய்ப்பு உள்ளதாகவும், அதேபோல ஒன்றிய செயலாளராக தற்போது கட்சி பணியில் ஈடுபட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினர்களின் நேர்முக உதவியாளர் போன்று பல்லடத்தின் பல விவரங்களை அறிந்து வைத்துள்ள சித்துராஜ் என்பவர் களம் இறக்கப்படலாம் என்றும், அதேபோல கட்சியின் மாவட்ட பொருளாளராக உள்ள ஐந்து முறை கேத்தனூர் பஞ்சாயத்து தலைவராக பதவி வகித்த ஹரிகோபால் என்பவர் முன்னிறுத்தப்படலாம் என்றும், கூட்டணி கட்சிகளுக்கு சீட் வழங்குமேயானால் திருப்பூர் மாவட்டத்தின் பாஜக தலைவராக பணியாற்றி வரும் சீனிவாசன் என்பவர் களமிறக்கப்படலாம் என்றும் தற்போது தகவல்கள் தெரிவிக்கப்படும் நிலையில், இது முற்றிலும் உத்தேச முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை அடுத்த தலைமுறை அறிவித்த நிலையில் நட்சத்திர வேட்பாளர்களோ முன்னாள் அமைச்சர்களோ கட்சி தலைமை அறிவிக்கும் பட்சத்தில் வேட்பாளர்கள் முற்றிலும் மாறும் பெரும் வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இரண்டாம் கட்ட வேட்பாளர்களையும் உத்தேச பட்டியலில் அறிவிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.